அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Divine Energy Healing தெரப்பிலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாங்க. கடந்த ஆண்டு வந்து குரு பகவான் அதிசாரமாக வந்துட்டு மறுபடியும் பின்னோக்கி மகரத்துக்கே வந்துட்டார். அது மாதிரி வந்து ஒரு 6 மாதம் காலகட்டத்துக்கு ஒரு முறை வந்து குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். இந்த ஆண்டு அப்படி கிடையாது. 2023 ஏப்ரல் வரைக்கும் ஒரு ஆண்டு காலம் வந்து மீன வீட்டிலேயே குரு பகவான் இருக்க போகிறாரு. அதற்குண்டான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சிம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமை குறிக்கக்கூடிய இடம். அந்த 8ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வராரு. அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. நீங்கள் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயங்கள். விபரீத ராஜயோகம், ராஜயோகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டம் தான் ராஜயோக காலகட்டம். 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் தன் வீட்டில் இருக்கனால இந்த ஒரு வருடம் வந்து நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். நல்லா ஏர்ன் பண்ணுவீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான காலகட்டங்கள் தான் இது. ஏன்னா சிம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம், அஷ்டமம்னு சொல்லுவோம். இப்போ எப்படிங்களா 8ஆம் இடத்துல மிதுன ராசிக்கு அஷ்டம சனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இது அஷ்டம குரு. 8ஆம் இடத்துக்கே குரு பகவான் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு குரு பகவான். அதே மாதிரி குரு பகவானை பார்வை வந்து எந்த இடம்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் தான் பார்வை. அதனால் அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லாங்க. ஏன்னா உங்களுடைய சிம்ம வீட்டுக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு குரு. அப்போ சுப விரயங்கள் ஏற்படும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுறது, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது, இதெல்லாம் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளாக உங்களுக்கு மாறுபடும். அதே மாதிரி 12ஆம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு மோட்சஸ்தானம். நல்லா சாப்பிட்டு நல்லா உறங்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா 2ஆம் இடம், அதாவது 7ஆம் பார்வையாக உங்கள் சிம்ம வீட்டிலேருந்து 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கவலையப்பட தேவையில்ல, தனவந்தராக இருப்பீங்க. குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணங்கள் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ஆண்டு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2ஆம் இட குடும்பஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு குரு. குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்கறனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாக்குஸ்தானமும் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் என்னெல்லாம் வார்த்தைகள் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது நல்ல விஷயத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டாம்.
தேவையில்லாத உங்களோட எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நல்ல விஷயத்துக்கு நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கே வரும். அது நம்ம கெட்டதாக சொன்னால் அந்த கர்மா எப்படி நம்மளை தான் பாதிக்கும். அதனால் நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லுங்கள், நிறைய பேரை வாழ்த்துங்க நல்லா இருக்கணும்னு. ஏன்னா உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி வாழ்த்துங்க. வாழ்த்துறதுக்கு வயது வித்தியாசம் தேவையில்லை, இருந்தாலும் எங்கனாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னா, ஏன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் என்னெல்லாம் வார்த்தைகள் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதனால் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதனால் கவலைப்படாதீங்க. இதனால் வரைக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஏன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ராகுக்கேதையும் நான் சேர்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவானை வச்சு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாம் ஓவராலாக எல்லா கிரகங்களும் எப்படி இருக்குது உங்களுக்கு அமைப்பு அப்படின்றதுக்கான பலன்கள் தான் இது. இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தனவந்தராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டேன். இந்த வருடம் வந்து உங்களுக்கு உண்டான வருடங்கள். இந்த ஒரு வருட காலம் வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். தனவந்தராக வாழ்வீங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்குலாம் நிறைய உதவி செய்யுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு இன்னும் நல்ல க்ரோத் நல்லாயிருக்கும். அடுத்து நாலாம் இட சுகஸ்தானம், வண்டி வீடு வாகன யோகங்கள் அமையும். நாலாம் இட சுகஸ்தானத்தை பார்க்குறாங்க, தாய் ஸ்தானத்தை பார்க்குறனால தாய் வழி உறவுனால உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். தாய் மூலியமாக ஆதாயங்கள், தாய் வழி உறவு மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள், பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். நாலாம் இடத்தை வந்து தாய் ஸ்தானம்னு சொல்லுவோம், சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வண்டி வீடு வாகன யோகங்கள், வீடு கட்டாதவங்க கண்டிப்பாக இந்த தடவை வீடு கட்டுவீங்க. இடம் வாங்காதவங்க கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க. அந்த மாதிரி காலகட்டம் தான். ஏன்னா நாலாம் இடத்தை வந்து குரு பகவான் டைரெக்டாக பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. அதனால் இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இதெல்லாம் ப்ளஸ் நம்ம சொல்லிட்டோம், மைனஸ் சொல்லணும் இல்லைங்களா? ஒன்பதாம் இடம் வந்து என்னென்னா உங்களுக்கு தந்தை ஸ்தானம், ராகு உட்காந்துட்டாரு. தந்தைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் நடக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு கண்டிப்பாக ஏற்படும். இந்த 1.5 வருடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எப்படியாவது ஓட்டி ஆகணும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்காரங்க ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், போல்டு, தன்னம்பிக்கை அதிகம், தைரியம், துணிச்சல், எதுனாலும் பார்த்துக்கலாம். குருட்டு தைரியம்னு சொல்லுவாங்க. கண்ணை மட்டும் குருட்டு தைரியமாக இருப்பீங்க. ஆனால் வந்து அதில் வின் பண்ணிடுவீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறுதல் பண்ணிக்கணும், நீங்கள் மாற்றம். அதே மாதிரி தசா புத்தி என்ன நடக்குது, உங்கள் லக்னத்துக்கு என்ன சுபர்கள் தசை நடக்குதா, அசுபர்களுடைய தசை நடக்குதா, என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு உட்காந்துருக்கறனால தந்தை ஸ்தானம், தந்தைக்கு உங்களுக்கும் பெரிய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள்லாம் வரும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது, இல்லை அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொலைதூர பிரயாணங்கள், அதிகமாக ட்ராவல் பண்ணுறதெல்லாம் வேணாம். இந்த டைமில் ஒரே இடத்துல இருக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் வீடு விட்டால் வேலை, வேலை விட்டால் வீடு, அந்த மாதிரி தான் இருப்பீங்க. அதிகம் எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாது. சப்போஸ் ட்ராவல் பண்ணுறதா இருந்தீங்கன்னா கோயிலுக்கு அந்த மாதிரி நிறைய நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்தில் கேது உக்காந்துட்டாரு. மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான் உட்காந்துருக்கும் போது ஞானத்தை கொடுக்குறவர் தான் அவர். அதனால் நண்பர்கள் சர்க்கிளில் உங்களுக்கு பகைமை ஏற்படும். நல்லா பழகுற மாதிரி இருப்பாங்க, அப்படியே உங்களை மாட்டி விட்டு நைஸாக கலண்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானம் தான் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அசால்ட்டான ஒரு துணிச்சல் அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா டெசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக அதில் உறுதியாக நிற்கணும். நீங்கள் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி வைக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. அவசரப்பட வேணாம். ஏன்னா சிம்மராசிக்காரங்க எல்லோரும் என்ன பண்ணுவீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவீங்க. ஆனால் தைரியம் அதிகம், எந்த பிரச்சனை வந்தாலும் சரி ஃபேஸ் பண்ணிக்கலான்ட்டு வந்துடுவீங்க. இருந்தாலும் அதில் சிக்கல்கள் வேறு என்ன இருக்குது அதையும் யோசிங்க. யோசிச்சுட்டு ஒவ்வொரு விஷயமும் வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். அதனால் விவேகத்தோடு செயல்படுறது தான் நல்ல விஷயங்கள். ஆனால் மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்பட்டால் நல்லது. ஏன்னா கேது வந்து நல்லது தான் பண்ணுவார், தவறு எதுவும் இல்லை. இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானம், அதாவது நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்க அக்காவோ அண்ணோ இருந்தால் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தங்கச்சி தம்பி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு வாக்குவாதங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், சலசலப்புகள் வரும் வீட்டில். உங்களுக்கும் உங்கள் தம்பி தங்கச்சிக்கும் ஆகவே ஆகாதுங்க. இந்த ஒரு 1.5 வருடம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா கேது பகவான் மாறணும். கேது வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தம்பி தங்கச்சி கூட சண்டை கண்டிப்பாக வரும். அதே மாதிரி தந்தை கூடயும் ஒரு விரிசல் ஏற்படும், சண்டை வரும். ஆறாம் இட ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி, உடம்பு பாதிக்கும். என்னன்னே தெரியாது, உடம்பு பாடாப்படுத்தும். ஐயோ என்னன்னு தெரியலையே, உடம்பு இப்படி பண்ணுதே, என்னால் முடியல, நிம்மதியாக தூக்கம் இல்லை, தலை வலிக்குது, தலைபாரமாக இருக்குது, பேக் பெயின் இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் சனி. அது வந்து நீங்கள் வந்து ஹெல்த் செக்கப் கண்டிப்பாக பண்ணிக்கணும். இந்த ஒரு வருடம் வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்ம வீட்டை குரு பகவான் பார்க்காதனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு, அதுக்கு மெடிசன்ஸு ஏதாவது ஒரு மெடிசன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கட்டாயம் வந்து அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். ஒரு தடவை ஹெல்த் செக்கப்பும் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுங்க, பார்க்குறது நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால மேஜர் ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. ஏன்னா எட்டாம் இடத்த டைரெக்டாக சனி மூணாம் பார்வையை பார்க்குறாரு. இருந்தாலும் குரு அங்கே உட்காந்துட்டார் அவர் வீட்டில். அதனால் மேஜர் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் ஒரு ஆலோசனை, டாக்டர்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்து உங்கள் லக்னம் என்னன்னு பாருங்கள். உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குது அதையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். இதில் இருக்கிறது கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்கிறதும் 70% கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க இந்த பிரச்சனை. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் நடக்க போகுது. அதே மாதிரி உங்களோட ஜனகால ஜாதகத்தில் வந்து உங்களுடைய தசா புத்திகள் என்னென்ன தசா புத்திகள், சுபர்களுடைய தசை நடக்குதா அசுபர்களுடைய தசை நடக்குதா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் இருக்காங்க, பூர நட்சத்திரம் இருக்காங்க, உத்திர நட்சத்திரத்தில் இருக்காங்க. 3 பேருக்குமே அட்டகாசம் தாங்க. ஏன்னா மகம் வந்து தெளிவான ஒரு முடிவு எடுக்கும், நிதானமாக தெளிவான ஒரு முடிவு. பூரம் வந்து அவசரம், நிதானம் கிடையாது, அவசரம். ஆனால் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். யாராவது லக்னமோ இல்லை லக்ன புள்ளியோ வந்து உத்தரத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும், டக்குன்னு மேரேஜ் ஆகாது. சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். அவங்க ராசியாக இருந்தால் நான் சொல்கிறத விட லக்ன புள்ளியாக இருந்து அந்த லக்ன புள்ளி உத்தரத்தில் உட்காரும்போது உங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகும். ஏன்னா ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஆண்டாள் சன்னதியில் போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மக நட்சத்திரம் நீங்கள் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப சிறப்பான நட்சத்திரங்கள். அது ஒன்று. தைரியம், சிம்மராசினா ஆல்ரெடி தைரியம். ஆனால் மன வாழ்க்கை இவங்க யாருக்குமே பார்த்திங்கன்னா மன வாழ்க்கை சரியாக அமையாது. பொதுவானபடி சிம்மராசிக்கு மகமாக இருந்தாலும் சரி, பூரமாக இருந்தாலும் சரி, உத்தரமாக இருந்தாலும் மன வாழ்க்கை சரியாக அமையாது, மைனஸில் தான் போய் நிற்கும். இவங்க எதிர்பார்த்தது அங்கே நடக்காது, வேறு மாதிரி நடக்கும். ஆனால் நீங்கள் அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்குவீங்க. அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன, நம்ம ஒர்க் என்ன, நம்ம பிள்ளைகள் என்ன, அடுத்து உங்கள் குழந்தைங்கள பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் மன வாழ்க்கை சரியில்லாத போகிறது வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். சிம்ம லக்னக்காரங்களையும் எடுத்துக்கலாம். இவங்க ஜாதகம் பார்க்கும்போதே கொஞ்சம் நம்ம கரெக்டானபடி தெளிவாக ஜாதகம் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஈக்குவலாக வாதாடுறவங்களா பார்த்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை நீடிக்கும். அதனால் இவங்களுக்கு சுமூகமாக போகிற ஜாதகம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம திருமணமே பண்ணணும். அவசரப்பட்டு நம்ம திருமணம் பண்ணக்கூடாது. சிம்ம ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறவங்கள தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க கொஞ்சம் டாமினேஷன் கேரக்டர், நான் சொல்கிற மாதிரி செய்யணும், நான் இப்படி தான் இருக்கணும். ஏன் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டிருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. அதனால் முடிவெடுக்கிறது தப்பு கிடையாது. இருந்தாலுமே கொஞ்சம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மாப்பிள்ளை பார்க்கணும். அதனால் இவங்களோட லக்னமும் லக்ன புள்ளியோ வந்து நான் சொன்ன மாதிரி பூரத்தில் இருந்தாவோ இந்த மாதிரி நடக்கும். உத்தரத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல புத்திசாலி, புத்தி கூர்மை அதிகம். உத்தர நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி உட்காந்தா சொல்கிறேன், நட்சத்திரம் கிடையாது. சிம்மராசி உத்தர நட்சத்திரத்துக்கு சொல்ல, அது லக்ன புள்ளியாக போய் உத்தரத்தில் உட்காந்தா என்ன, அதுதான் சொன்னேன். அதனால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து என்ன லக்னம், என்ன தசா புத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றது விளக்கமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை தெளிவாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த விளக்கம் புரிஞ்சிடும், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது. அதனால் 3 நட்சத்திரமே சிறந்த சிறந்த நட்சத்திரம். 3மே வந்து ரொம்ப அற்புதமான நட்சத்திரம் தான். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக இருந்து ஹேண்டில் பண்ணி ஜெயிச்சுவாங்க. அவசரப்பட வேணாம், யாரையும் பகச்சிக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு கீழே பிறந்த தம்பி தங்கச்சிங்கனால ப்ராப்ளம் வரும்.
அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அடுத்து தந்தை வழி உறவு மூலிமா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. ஹெல்த் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்காரங்க உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சிம்மராசிக்காரங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing தெரப்பியை கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.